அம்மா, இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல எல்லாரையும் கிளாஸ் பிரிச்சாங்கம்மா.
ஏம்மா, பழைய கிளாஸ் பிள்ளைகள அப்படியே தானே அடுத்த கிளாஸ்ல தூக்கி போடுவாவோ?
இல்லம்மா, இந்த வாட்டி நாங்க நைன்த் போறோம்ல, அதான் எங்க எல்லாரையும் தனித்தனியா கிளாஸ் மாத்திட்டாங்க. அதுவும் எப்படி தெரியுமா? டாப்பர்ஸ்லாம் ஒரு கிளாஸ், அப்புறம் ஆவரேஜர்ஸ்லாம் ஒரு கிளாஸ், அப்புறம் ஸ்லோ லேர்னர்ஸ்லாம் ஒரு கிளாஸ்.
டாப்பரா? டாப்பர்னா சோப்பு கம்பெனியா?
ஆமாம்மா, புதுசா எங்க ஸ்கூல்ல சோப்பு கம்பெனி திறந்திருக்காவோ, நீ வந்து வாங்கிக்கிறியா?
அப்படியா? குளிக்கிற சோப்பா துவைக்கிற சோப்பாடி? துணியெல்லாம் நல்லா துவைக்குமா? நீங்களும் அந்த ஸ்கூல்ல தானே படிக்கிறீங்க, விலை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாவலாடி?
ஆ, கொடுப்பாவம்மா, நீ போய் கேளு, உனக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட், 50 பைசாக்கு சோப்பு கொடுப்பாவோ.
50 பைசாவா? அப்ப அப்பா கிட்ட சொல்லி 10 டஜன் வாங்கி போட்டுடலாம் போலயே.
எம்மா, அவன் தான் லூசுத்தனமா உளறானா, நீயும் அதை கேட்டுட்டு வாங்க போறேன்னு சொல்லிட்டு கிடக்க.
ஜாமு டீ, 50 பைசாக்கு சோப்பு கொடுத்தா நல்லது தானே டீ. ஒரே ட்ரெஸ்ஸை பல நாள் போட வேண்டாம், டெய்லி துவைச்சு துவைச்சு புதுசு புதுசா மாட்டிக்கலாம்.
50 பைசாக்கு சோப்பு செவ்வாய் கிரகத்துல உங்க தாத்தா உட்கார்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு, போங்க, போய் வாங்கிட்டு வாங்க.
அப்ப டாப்பர்னா என்னது டீ? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சோப்பு கம்பெனி தான்.
டாப்பர்னா நல்லா படிக்கிறவங்கன்னு அர்த்தம்.
அப்ப மத்த கிளாஸ் பிள்ளைவெல்லாம் படிக்காத பிள்ளைவலாடி?
அப்படி இல்லம்மா, ரொம்ப நல்லா படிப்பாங்கல்ல, அவங்க தான் டாப்பர்ஸ், அவங்க எல்லாம் ஏ கிளாஸ். அதோட கொஞ்சம் கம்மியா படிப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் ஆவரேஜர்ஸ், அவங்க வந்து பி கிளாஸ். அப்புறம் இன்னும் கம்மியா கொஞ்சம் படிப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் சி கிளாஸ், அவங்க எல்லாம் ஸ்லோ லேர்னர்ஸ்.
அப்படியா? இப்ப நீனும் சுபி எந்த கிளாஸ்ல இருக்கிய?
நானும் சுபினும் வேற வேற கிளாஸ்மா. நான் ஏ கிளாஸ், சுபின் என்னோட கொஞ்சம் கம்மியா தானே படிப்பான், அதனால அவன் பி கிளாஸ். இப்ப அதெல்லாம் அம்மா உன்கிட்ட கேட்டாவல? எம்மா, அவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, இந்த பொம்பளை பிள்ளைவெல்லாம் அடங்க மாட்டேதுவல்ல, அதான் அதுவெல்லாம் தூக்கி ஏ கிளாஸ்ல போட்டுட்டாவ. இந்த பசங்கெல்லாம் நல்ல பிள்ளைவல்ல, அதான் எங்களெல்லாம் தூக்கி பி செக்ஷன்ல போட்டுட்டாவ. நீ உருட்டு உருட்டு, நல்லா உருட்டு, உன் வாயி உன் உருட்டு, நீ நல்லா உருட்டு.
நெட்டவள்ளி, அடுத்த வாரம் என் அண்ணன் பேத்திக்கு கல்யாணம்ல, அதான் உனக்கு ஒரு சேலையும் என் பொண்ணுக்கு ஒரு சேலையும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? இந்த மாமியார் கிழவி நமக்கெல்லாம் சேலை எடுக்காதே, நம்மள்ட்ட இருக்க சேலையை தானே புடுங்கிட்டு போவோம். ஏன்தே அன்னைக்கு சேலை கொடுத்துட்டியலா?
ஆ, கொடுத்துட்டேம்மா. வர வழியில தானே அவ வீடு இருக்கு, அதான் வர வழியிலே அவளுக்கும் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அது ஏதோ விலை கூடுதலா நல்ல புடவையா இருந்திருக்கும், அதான் வர்ற வழியிலே அவ மவளுக்கு தனியா கொடுத்துட்டு வந்துட்டா. இது ஏதாவது ஓட்டலும் உடசலமா இருக்கு, அதான் என் தலையில கட்டி வைக்கலான்னு பாக்குறேன். அப்பதானே இவ மொவன்ட்ட நான் புது சேலை கேட்க மாட்டேன், அதான் ஆளுக்கு முன்னாடி இவளே கொண்டாந்து கொடுத்துட்டா.
என்ன என் மருமவ குறு குறுன்னு பார்த்துட்டு கிடக்கா? நெட்டவள்ளி, என் மவளுக்கு கூட சீக்கிரமா சேலை செலக்ட் பண்ணிட்டேன். உனக்கு தான் கலரு டிசைனுன்னு பார்த்து பார்த்து 5 மணி நேரமா தேடி கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? இந்த கிழவி அவ்வளோ நல்லவ ஒன்றும் இல்லையே.
யார்த்தே இவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி இருக்கிய? ஏதாவது ஒரு புடவை எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. நீங்க எது வாங்கி கொடுத்தாலும் நான் தான் கட்டுவேன்ல.
பரவாயில்ல இருக்கட்டும்மா, எல்லாம் என் மருமகளுக்கு தானே.
கிறுக்கம்மா கிறுக்கம்மா, நம்ம ஒரு சேலை வாங்கணுமே, 5000 ரூபாய் சேலை வாங்கினா 500 ரூபாய் சேலை இலவசமா தரேன்னு சொன்னாங்களே, அந்த சேலையை நான் கட்டி பார்த்தேன்க்கா. அந்த சேலை முழமே பத்தல. மேட்டுக்கு இழுத்தா பள்ளத்துக்கு வருது, பள்ளத்துக்கு இழுத்தா மேட்டுக்கு வருதுங்கிற மாதிரி பத்தவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம வெறும் ஓட்ட ஓட்டையா ஓட்டல உடசலமா இருக்கு. எப்படிம்மா அந்த சேலை எனக்கே பத்தல, அப்புறம் எப்படி உன் மருமகளுக்கு பத்தும்?
அடி பாவி, அதை என் மருமவ இருக்கும் போதாடி வந்து சொல்லுவேன்.
எப்படி எப்படி உங்க மொவலுக்கு மட்டும் காஸ்ட்லியா 5000 ரூபாய் புடவை, எனக்கு மட்டும் இலவசமா கொடுத்த கிழிஞ்ச புடவையா? இதுல வேற 5 மணி நேரமா தேடி தேடி பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தலாம்ல.
எம்மா
என்னாட்டி நீ என்னத்துக்கு வந்து கத்திக்கிட்டு நிக்கிற?
தாயா நீ எல்லாம் இல்ல தாயான்னு கேக்குறேன். ஏமா உன்கிட்ட புடவை வாங்கி தர சொல்லி நான் கேட்டேனாம்மா, எதுக்கும்மா இப்படி எனக்கு கிழிஞ்ச புடவை வாங்கி தந்து என்ன அசிங்கப்படுத்துற? என் மாமியார் வீட்டுல எல்லாரும் என்னைய காரி துப்புறாவ, எல்லாம் உன்னால வந்துச்சு.
<laughs> அட்ரா சக்க என்ன ஓட்ட சேலை உன் மவளுக்க, அப்ப 5000 ரூபாய் நல்ல சேலை எனக்கு வந்துருச்சா? இதுக்கு பேரு தான் தனக்கு தானே சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
இல்லம்மா, அந்த புடவைய நான் உனக்கு எடுக்கலம்மா.
போதும், நீ நிறுத்து. இந்த அவன் காசுலி புடவை நீயே கட்டிக்கோ.
தாயின்னு பார்க்காம இப்படி அடிச்சிட்டு போறாளே.
ஐயே, என்ன ஆம்புலன்ஸ் போகுது, யாருக்கு என்னன்னு தெரியலையே. லட்சுமி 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 நில்லுட்டி, என்னட்டி ஆம்புலன்ஸ் போகுது, யாருக்கிட்ட என்னட்டி ஆச்சு? அப்ப உங்களுக்கு விஷயமே தெரியாதா? கோதாவரி பொண்ணுக்கு தான் ரொம்ப உடம்பு முடியலையா, அதான் ஆம்புலன்ஸ்ல ஏத்திக்கிட்டு போறாவோ. ஐயோ, கோதாவரி பொண்ணுக்கா? காலையில பார்த்தனே நல்லா தானே இருந்தா. அது என்னன்னு தெரியல பத்ரலேக்கா, பள்ளிக்கூடத்துல இருந்து வந்ததுல இருந்து ஒரே ஜுரமா. அது மட்டும் இல்லாம ஆயாளுக்கு மொவலுக்கு வேற ஏதோ சண்டையா, சாப்பிடவே இல்லையாம் புள்ள. எட்டி எட்டி ஆஸ்பத்திரிக்கு பார்க்க போனீங்கன்னா என்னையும் கூட்டிட்டு போங்கடி, நானும் வாரேன். நெட்டவள்ளியும் வாரேன்னு சொன்ன அந்த வீட்டுக்கு போய் என் புருஷன்கிட்ட சொல்லிட்டு வரேன், போவோம்.
டாக்டரு, என் பிள்ளைக்கு என்னாச்சு டாக்டரு?
ஏமா இப்படி பேய் மாதிரி வந்து காதுக்குள்ளேயே கத்துவ, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? புள்ளைய ஒழுங்கா பாத்துக்க துப்பில்ல, வந்துட்டா நீலு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு. ஏமா உன் புள்ள தானே இது, புள்ள ஒழுங்கா சாப்பிட்டாலா போனாலான்னு பாத்தியா? சரி ஜுரம் அடிச்சுது, ஆஸ்பத்திரியிலையாவது கொண்டு வந்து காட்டுனீங்களா? இப்படி சீரியஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் கொண்டு வருவீங்களா? ஏமா இப்படி பொறுப்பே இல்லாம இருக்கீங்க?
இல்ல டாக்டரு, நான் எவ்வளவோ சொன்னேன், அவ தான் என் பேச்சு கேட்கவே இல்லை.
புள்ளைங்கன்னா அப்படிதாம்மா இருக்கும். நம்ம தான் அதுங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லணும். உன் பிள்ளைக்கு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. நேத்துலேருந்து சாப்பிடாதனால கொஞ்சம் மயக்கத்துல இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணு முழிச்சிருவா. அது வரைக்கும் அவளை போய் டிஸ்டர்ப் பண்ணாத. அவ கொஞ்சம் தூங்கி எழுந்திருக்கட்டும். தெம்புக்கு குளுக்கோஸ் பாட்டில் போட்டிருக்கோம், சீக்கிரமே சரியாயிடுவா.
ரொம்ப நன்றி டாக்டரு. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான். அவளுக்கு ஏதாச்சும் ஒன்றுடா என்னால் தாங்கிக்கவே முடியாது டாக்டரு.
சரி சரி, இனிமேலாவது குழந்தைய ஒழுங்கா பாத்துக்கோங்க.
ஜிது, ஜிது.
மா, இப்பதானே சொல்லிட்டு வந்த சத்தம் போடாதீங்கன்னு. இந்த ஹாஸ்பிட்டல்ல உங்க பொண்ணு மட்டும்தான் இருக்கா? வேற பேஷண்ட்லாம் இல்லையா? உங்களால மற்ற பேஷண்ட்லாம் டிஸ்டர்ப் ஆகுது. சத்தம் போடாம இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைன்னா உங்க பொண்ணு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க.
ஜாடி டாக்டர், இடுபேட ஜத்த போட பாட்டு. kanyakumari cartoon creator நண்பர்களே, என்னோட பொண்ணுக்கு சீக்கிரம் ஜாடி ஆயிடணும்னு எல்லாரும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அப்படியே உங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.